Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் மூணே பொருளை மட்டுமே வச்சு குளிர்காலத்துக்கேற்ற செம்மையான ஸ்நாக்ஸ் ரெசிபி ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். உடல் வலிமை பெறும், ரத்தம் அதிகரிக்கும், நல்ல சுறுசுறுப்போடு இருப்பாங்க. இப்போ செய்யறதுக்கு சாஸ் பேனில் 1.25 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. இது மாதிரி வெல்லம் முழுகிற அளவுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து லைட்டாக கலந்துக்கங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சி கொதி வந்தால் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வர தொடங்கியிருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சுடுங்க. ஆறி வரட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு மிக்சர் ஜாரில் 1 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து ரொம்ப நைஸாக பவுட்ரு பார்த்து கரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் சாப்பிட பார்த்து நல்லா சுவையாக அங்கங்கே கடிபடும். பாருங்கள், இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. ஒரு 2-3 பல்ஸ் மூடு விட்டிங்கன்னா போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் ஒரு 5-6 முந்திரி பருப்பை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதில் நீங்கள் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். நட்ஸ் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப கூடுதலாகவோ எது இருக்கோ சேர்த்து செய்யலாம். சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ முந்திரி சேர்த்து லைட்டாக செவந்து பொன்னிறமானதும் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுடுங்க. இது மாதிரி எடுத்து வச்சுடுங்க. இப்போ அதே நெய்யில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து இந்த நெய்யில் நல்லா வறுத்துக்கங்க. மாவு வறுபட்டு நல்லா வாசம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. அப்போ தான் சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது மாதிரி கலர் மாறி நல்லா வறுபட்டு வாசம் வருது பாருங்கள். நல்லா வறுக்க பார்த்தே மணமாக இருக்கும். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்து இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கங்க. மாற்றி ஆற விட்டுடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்த வேர்க்கடலை பொடியும் சேர்த்துக்கங்க. ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சோம்ல அந்த வேர்க்கடலை பொடியை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்து அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறி வரட்டும். இப்போ கோதுமை மாவு வறுத்து எடுத்தோம்ல, அதே வாணலில் கரையை வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. மண் தூசி இருந்தால் கூட வடிகட்டியில் தங்கிடும். இது மாதிரி வடிகட்டி சேர்த்து வெள்ளைக்கரைசலை கொதிக்க விடுங்க. லைட்டாக கொதி வந்ததும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்ச கோதுமை மாவு வேர்க்கடலை பொடியை சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. வெள்ளைக்கரைசல் கொதி வந்த பிறகு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கலந்திங்கன்னா கட்டிப்படாது. கோதுமை மாவை வறுத்து எடுத்து அது கூட அரைச்ச வேர்க்கடலை பொடி சேர்த்துருக்கோம். அதனால் கட்டிப்படாதுங்க. நல்லா இந்த வெள்ளைக்கரைசல்ல வெந்து நல்லா திக்காக வரும். இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க.
நல்ல மணமாகவும் இருக்கும், சாப்பிட சுவையாகவும் இருக்கும். சேர்த்து கலந்துக்கங்க. வானலில் ஒட்டாமல் நல்லா திக்காக சொயண்டு வரணும். பாருங்கள், இது மாதிரி வானல்லையும் ஒட்டக்கூடாது, கரண்டிலையும் ஒட்டாமல் நல்லா திக்காக சொயண்டு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுத்து. இதை அப்படியே லைட்டாக ஆற விட்டுடுங்க. இறக்கி லைட்டாக ஆறணும், ரொம்ப ஆறிடக்கூடாது. கை பொறுக்கிற சூடு இருக்கணும். இப்போ லைட்டாக ஆறி இருக்குது. இப்போ இதோட நெய்யில் வறுத்த முந்திரியை சேர்த்து கலந்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு இப்போ கைகளால் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு கையில் ஒரு முறை நெய் தடவிக்கங்க, போதும். இப்போ அது வந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நீங்கள் லட்டுவாகவும் பரிமாறலாம். சூப்பராக ரொம்ப அருமையாக சாஃப்டாக இருக்கும். இதை நீங்கள் 4 நாள் வெளியே வச்சு கூட சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. இதில் நம்ம தேங்காயெல்லாம் எதுவுமே சேர்க்கல. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான மூணே பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். அது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. கோதுமை மாவு, வறுத்த வேர்க்கடலை, வெல்லம், கூடவே முந்திரி, நெய் சேர்த்துருக்கோம். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதையே நீங்கள் கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு தட்டி ரவுண்டாக செஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான், எது ஈஸியான மெத்தடோ அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இதில் தினமும் 2 சாப்பிட்டாலே போதும், உடம்புக்கு வேண்டிய அனைத்து சத்துக்களும் கிடைக்கும். இதே நீங்கள் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு அனுப்பலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.